நான் கச்சத்தீவை எப்படி மீட்பேன் தெரியுமா? ஒரு படையை திரட்டுவேன், கூட்டிகிட்டு போவேன், அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுப்பேன், ஆன்ட பாம்ஸ்லாம் கொடுப்பேன், அப்படியே போய் கையோட கச்சத்தீவை மீட்டு கொண்டு வந்துடுவேன். ஆடு மாடு மேய்க்கிற வேலையெல்லாம் அரசு வேலையாக மாற்றுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். ஐஏஎஸ் அதிகாரிகளாம் வந்து 20,000 ரூபா சம்பளம் கொடுப்பேன், தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் வந்து நான் லட்சக்கணக்கில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி, என்னப்பா இது அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்களே, முதல்ல உங்கள் கட்சியை காப்பாற்றுங்க. அது கூட வேணாங்க, முதல்ல உங்கள் சின்னத்தை காப்பாற்றுங்க. ஏங்க சின்ன பயலாக கேட்குறான், சின்னத்தை கூட காப்பாற்ற துப்பு இல்லை, நீங்கள் எங்கே போய் தமிழக மக்களை காப்பாற்ற போறீங்க? தமிழர்களுடைய உரிமையை காப்பாற்ற போறீங்க, தமிழ்நாட்டை காப்பாற்ற போறீங்க, பத்தாத்துக்கு வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் காப்பாற்ற போறீங்க. ஏங்க முதல்ல சின்னத்தை காப்பாற்றுங்க, சின்னத்தை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி சின்ன பசங்க கூட தலையில் அடித்து புத்தி சொல்கிற அளவுக்கு நடந்துட்டு இருக்கீங்களே சீமான் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலையே, சமூக வலைதளங்களில் பரவலாக உங்கள் தம்பிங்க தான் பேசிக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கட்சியிலேருந்து வெளியே வந்த ஒரு மாவட்ட செயலாளர் உங்களை செய் செய்ன்னு செஞ்சிட்ருக்காரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய வாய்ஸ் அப்படின்னு சொல்லி பீப் போடுறதுக்கு இடமே இல்லாத அளவுக்கு ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ வந்து பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து, தம்பி சுவரொட்டி ஒட்டுனா ஒட்டத்தான் செய்யணும், கடைசி வரல வந்து நாங்கள் சுவரொட்டியே தான் ஒட்டணுமானா, நீ சுவரொட்டியே தானே ஒட்டணும், அப்படி ஒட்டுறதா தான் ஒட்டு, இல்லை போடா போயிடுறா அப்படின்னு தம்பி நீங்கள் கழுவி கழுவி ஊத்துறதோ வந்து பரவலாக போயிட்டே தாங்க இருக்கு. ஸோ எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இந்த தமிழக இளைஞர்களை நீங்கள் ஏமாற்றுவீங்கன்னு தெரில. 13 வருஷமாக வந்து ஏமாற்றி உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்துட்டீங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு சேர்த்துட்டீங்க, உங்கள் குடும்பத்துக்கு சேர்த்துட்டீங்க, உங்கள் தலைமுறைக்கும் சேர்த்துட்டீங்க. இனிமேட்டாவது பாவம் அந்த தமிழர்களை, இந்த பச்சை பிள்ளைகளை, இந்த இளைஞர்களை விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு நானும் சொல்லலைங்க, இதே நான் சொல்லலை, சோசியல் மீடியாவில் உங்கள் மாவட்ட செயலாளர் தாங்க சொல்லியிருக்காரு. இது மாதிரியான ஒரு அரசியல்வாதியை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு சின்னத்தை காப்பாற்ற கூட உங்களுக்கு துப்பு இல்லை அப்படின்னா ஒரு கட்சியை நடத்த போறீங்க, அதற்கான தகுதிகள் உங்களுக்கு இருக்கா? அதை தாண்டி வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மாவட்ட செயலாளரையே உங்களால் தக்க வச்சுக்க முடியல அப்படிங்கும் போது நீங்களாம் எப்படிங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறீங்க? தமிழ்நாட்டை அப்படியே ஆட்சி பண்ணிட்டாலும் தலையெல்லாம் மாற்றி கழட்டிட்டாலும் அப்படின்ற மாதிரி தாங்க தமிழக மக்கள் வந்து பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த தெலுங்கு தேசம் கட்சி, அவங்க கூட இருக்க பாரத ராஷ்டிரிய ஏதோ ஒரு கட்சி, அவங்ககிட்ட அந்த சின்னம் இருக்குது, அவங்க வேற உங்க கூட்டணிக்கு அழைச்சிருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களோட போய் கூட்டணிக்கு இருந்தாவது அந்த கட்சி சின்னத்தில் நில்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அந்த சின்னத்தில் நிற்க போகிறாங்களாமா 40 தொகுதியிலையும். அவங்க 40 தொகுதியிலையும் உங்கள் சின்னத்தில் என்ன உங்களுக்கு ஓட்டு அப்படின்றது நாம தான் அப்படின்றதுல சந்தேகமே இல்லைங்க. ஸோ சின்னத்தை கூட தக்க வைக்க முடியல அப்படின்றது தாங்க மிகப்பெரிய ஒரு சிறுமையாக போயிடுச்சு நம்ம சீமானுக்கு. என்ன பண்ணுறது, நாங்கள் தான் வெள்ளத்தில் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தோமே. ஓகே, இதுக்குமே நான் பேச விரும்பல, இதோட முடிச்சுக்கிறப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ்.